எல்லோருக்கும் நமஸ்காரம். குருஜி இப்போது டிராவல்ல இருக்கேன். அதனால தான் சரியான நேரத்துக்கு லைவ் வர முடியவில்லை. வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். மதுராந்தகம் ஞான சக்தி பீடம் போய் கொண்டிருக்கிறேன். கேக்குதா? நம்ம பேசுறது கேக்குதா உங்களுக்குலாம்? பேசுறதெல்லாம் கேக்குதா உங்களுக்கு? வாய்ஸ் கிளியரா? குருவே சரணம். இந்த கிராஸா தான் வருது பைக். சந்தோஷம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் டிராவல்ல. கொஞ்சம் சீக்கிரம் போயிடலான்னு பார்த்தா லேட் ஆயிடுச்சு. எது கரெக்டான ஒரு இதுன்னு தெரியல.
கேமரா சரியா உட்கார்ந்துருச்சா என்னன்னு தெரியல. கொஞ்சம் வண்டியை நிறுத்திட்டு நான் கேமராவை செட் பண்ணிக்கிறேன். இசைத்தென்றல் வாங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த கேமரா கரெக்டா இருக்கா பொசிஷனு? லோக்காட் ரொட்டேட் டைவர்ஸ் பேக் இப்படி தான் வருது. இது பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும். இந்த இது வந்து சின்னதாக இருக்குது. இது நமக்கு தெரியலையேப்பா. இது இந்த பக்கம் வைக்கணுமா இல்லை இப்படி வைக்கணுமா? கேமராவை எப்படி வைக்கிறதுனே தெரியல. நான்லாம் என்னத்தான் பண்றதுன்னு தெரியலப்பா. சரியா இருக்குதா உங்களுக்கு? கிளீனா தெரியுதா மக்களே? சரி, நான் டிராவல்ல இருக்கேன். வெளியில காமிக்கலாமா? அச்சரப்பாக்கம் என்ற ஏரியா, இந்த ஏரியா. அடுத்து மேல்மருவத்தூர் கிராஸ் பண்ணுவேன். ஓம் நம சிவாய. இன்று காணும் பொங்கல். அனைவரும் குருஜியை காண வந்தீர்கள். ஆனா ரோடை தான் காமிச்சிட்டு இருக்கேன் நான் உங்களுக்கு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, கரெக்டா இருக்கா? குருஜி ஐயா, எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் ஐயா அப்படின்னு போட்டிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். மேல்மருவத்தூர் அருகில் வந்துவிட்டேன். மேல்மருவத்தூர் பாருங்க எல்லாம். மேல்மருவத்தூர் ஆர்ச் ஆதிபராசக்தி ஆலயம். நான் இங்க வந்து மேல்மருவத்தூர் தான் அந்த ஆலயத்தோட ஆரம்பம். Bus stand, Melmaruvathur bus stand இது. நான் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் இது தான் உங்களுக்கு சித்தர் பீடம் தான். பெட்ரோல் போடலாம் என்று இருக்கிறேன். ஒரே நிமிஷம் பெட்ரோல் போட்டு வந்துடுறேன். அப்படியே வெயிட் பண்ணுங்க.
ஓகே, பெட்ரோல் போட்டு விட்டேன். வாங்க, வணக்கம். ஞான சக்தி பீடம் குருஜி ஐயா ஐடி உங்களுக்கு உடையதா? ஆமாப்பா. ஏன் யாரு கேக்குறீங்க? என்ன டவுட்டு? கார்ல போயிட்டாருன்னா? குருஜி இன்னைக்கு வந்து டிராவல்ல இருக்கேன். பெட்ரோல் பங்க் வந்துட்டேன், காருக்கு பெட்ரோல் போட்டேன். நெய்வேலியிலிருந்து இன்று மதுராந்தகம் ஞானசக்தி பீடம் போய் கொண்டிருக்கிறேன். ஓகே, என்ன சந்தேகம் உங்களுக்கு? மேல்மருவத்தூர் கிராஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். சொல்லுங்க. ஏன்னா 11 to 12 live போடுறதுனால அந்த லைவை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படியே டிராவல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வேற ஒன்றும் இல்லை. காலையில சீக்கிரம் கிளம்பலான்னா அங்கே கிளம்புறது லேட் ஆயிடுச்சு.
இந்த இயற்கைக்கு நன்றி சொல்லும் நாட்கள் தைத்திருநாள், பொங்கல் திருநாள். ஆகவே இதை நான் கொண்டாட வேண்டும், நீங்கள் கொண்டாட வேண்டும் அல்ல. நமது இயற்கைக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் கொண்டாடலாம் இந்த தைத்திருநாள். ஓகேங்களா? ஆகவே அனைவரும் நன்றி சொல்லுவோம் இயற்கைக்கு. நன்றி மறவாமல் இருப்போம். இது என்ன தலைகீழ இருக்கா? எப்படி இருக்குது? இது சேனல் கரெக்டா இருக்கா? இல்ல மாத்தி வைக்கணுமா? யாராவது சொல்லுங்க. பொசிஷன் கரெக்டா இருக்கா என்னன்னு தெரியல எனக்கு. யார் வந்திருக்காங்க? சுகந்தி வந்திருக்காங்களா? வாங்க, பொசிஷன் கரெக்டா இருக்கா? ஐயா மாத்தி வையுங்க. அதான் தெரியல நமக்கு. இந்த மாதிரி நீங்க எல்லாம் சொல்லி கொடுத்து தான் நான் கத்துக்க வேண்டியதா இருக்கு. இப்ப கரெக்டா இருக்கா? ஓகே. நிற்க வைக்கணுமா? ஓ ஓ ஓ. இப்போ கரெக்டா இருக்கா? நேரா நிற்க வையுங்கள். ஓகேவா? உங்கள் முகத்துக்கு நேராக வையுங்கள். ரைட், வச்சுட்டேன். ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம ஞான சக்தி பீடம் போயிடுவேன். மணி என்ன 11:45 ஆகுதா? லேட் ஆயிடுச்சு. எல்லாரும் பொங்கல் சாப்பிட்டாச்சா? பொங்கல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு வந்து காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், கணு பொங்கல் சொல்லுவாங்க. காலையில வந்து பாத்தீங்கன்னா நேத்தி இந்த கலந்த கலர் கலர் சாதம்லாம் எடுத்து போய் நம்ம ஒரு நீரை பக்கம் வச்சு நம்ம சகோதரிகள் சகோதர சகோதரிகள் எல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்று இன்று பொங்கல் கலர் கலரா சாதம் உருண்டை பண்ணி வச்சு அதை வழிபடுவாங்க. இதெல்லாம் யார் யார் பண்ணியிருக்கீங்க இங்க? உங்க சேனல் பெயர்ல ஒரு ஃபேக் ஐடி பெண்கள் லைவில் அசிங்கமா திட்டுறாங்க, கவனம் தேவை. யாராவது ஏதாவது போடட்டும், ஒன்றும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அருண் அவர்களே. யார் எது பேசினாலும் ஆண்டவனுக்கு தெரியும். அதனால ஆண்டவன் தான் பார்த்துக்கிட்டோம் விடுங்க, நமக்கு என்ன இருக்கு, எல்லாம் அவன் செயல்னு நம்ம போறோம். அதனால யார் எப்படி பண்ணாலும் நமக்கு கவலை இல்லை. இதெல்லாம் சகஜமாப்பான்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். முந்தா நேத்து கூட ஒரு ஐடி போனேன், அதே ஐடி பேர்ல இன்னொருத்தர் வந்தாங்க. அந்த மாதிரி நடக்குது. நம்ம என்ன பண்றது? நம்ம அதெல்லாம் பார்த்துருந்தா நம்மளுடைய பயணத்தை தொடர முடியாது. ஆகவே நாம் பயணத்தை தொடர்ந்தால் பாதை தெரியும். ஆனா பாதையே இல்லைன்னு உட்கார்ந்திருந்தா பயணமே போக முடியாது. அதனால அனைவரும் நல்ல பயணத்தை தொடருவோம். கண்டிப்பாக பாதை தெரியும். மற்றவர்களும் அந்த பாதையை பயன்படுத்துவார்கள். அந்த பாதை நல்ல பாதையாக இருக்க வேண்டும். எண்ணங்கள் சரியானால் எல்லாம் அழகாகும் என்று சொல்றது போல் நம்ம எண்ணத்தை சரி பண்ணிக்கணும். நேற்று பொங்கல் வைக்க வைத்திருந்த அரிசி ஒரு புடி பறவைக்கு வைத்து விட்டு தான் பொங்கல் வைத்தேன். Super super. வண்டி ஓடுறதை விட்டு கூட கை தட்டுறேன். அருமை அருமை அருமை. அவ்வளவுதான். ஐயா வணக்கம், வாங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் நலமுடன். இன்னைக்கு குருஜி வந்து டிரைவிங்ல இருக்கார், வண்டி ஓட்டுறார். நலமாக உள்ளேன் சுவாமி, நலமா அப்படின்னு வந்திருக்கார் முத்துக்குமார். வாங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் நலமுடன்.
இன்னும் கரெக்டா ஒரு 10 நிமிஷத்துல நம்ம ஞான சக்தி பீடம் அடைந்து விடுவேன். மதுராந்தகம். ஐயா பெயருக்கு களங்கம் விளைவிக்க முடியுமா? அவர் பற்றி கண்டிப்பா சுகின் அவர்களே. அதாவது நல்லவர்களுக்கு எப்பயுமே தீயதை செய்ய நினைப்பவர்கள் தான் பொசுங்கி போவார்கள். அதனால நாம் நமது எனதுன்னு இருந்தா தானே எனக்கு கவலை. எனது எதுவுமே இல்லையே, எல்லாம் உங்களுடையது. உலகமே எனது வீடு, நீங்கள் அனைவரும் என் குழந்தைகள். அப்ப என் குழந்தை நான் இது எனதுன்னு நான் கர்வம் கொண்டு ஆணவம் கொண்டு ஆசைப்பட்டால் தான் தவறு. ஆகவே எனது எதுவுமே கிடையாது. உண்மை உண்மை சுகன் அவர்களே. அதெல்லாம் கடந்து போக வேண்டும். ஞான சக்தி குருஜி கூட யாரும் கிடையாது. அவர் தனியாள், தனி மனிதன். அவர் கூட இருக்கிறது சிவபெருமான் ஒருவர் மட்டுமே. அத சொல்லுங்க. மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம். அருமையான வார்த்தை. சோ ஆகவே அடுத்த நல்ல தகவலை பரிமாறிக்கொள்வோம், நல்ல வார்த்தைகளை, ஒரு நல்ல நட்பை வளர்த்து கொள்வோம். அப்படி போகணும் நம்ம. அதனால இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பயணத்தை அழகாக, வாழ்க்கை பயணமாக இருக்கட்டும், வண்டி பயணமாக இருக்கட்டும், அனைத்தும் ஒரு நல்ல அடுத்தவர்களுக்கு ஒரு நல்ல பயணத்தை தொடர உதவியாக இருக்க வேண்டும். அதான் முக்கியம். நம்ம போயிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கடந்து வந்த பாதையில் பலர் பயணிக்க வேண்டும். இதான் நம்ம ஒரு நாளை கூறியிருந்தோம். ஓகே ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கிறது நமது ஞான சக்தி பீடம் செல்ல. குருஜி ஐயா வணக்கம்னு வந்திருக்காங்க. யாரு? மயூரம்மா, மயூரம் வாங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் நலமுடன், சந்தோஷம். ஆகவே எதற்காகவும் யாரும் கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் நாம் இந்த நொடியில் இருக்கிறோம். நாம் அடுத்த நேரத்தில் நாம் இருக்கிறோமா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. இருக்கிற நேரத்தில் நம்முடைய சொற்களும் செயல்களும் நன்றாக இருக்க வேணும். இதான் ஒரு உண்மை. ஆகவே அனைவரும் கவலை கொள்ளாதீர்கள். எது நடந்ததோ பகவான் கிருஷ்ணன் சொன்ன மாதிரி அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். அதனால் நம்ம கவலை கொண்டு நான் தான் செய்கிறேன், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லவே கூடாது. <laughs> என்ன சொல்றார்? நான் ஆசாமி தான் தினேஷ் அவர்களே. சுகன். எல்லோருக்குள்ளும் சாமி வந்து வாழலாம். அதான் உண்மையான வாழ்க்கை. எல்லோரும் நமது உடம்பில் இறைவன் வந்து வாழும் ஆலயமாக நாம் வைத்துக் கொள்ள வேணும். இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால நம்ம இறைவன் வந்து வாழும் இடமாக இந்த உடம்பை பேணி பாதுகாக்க வேண்டும். இப்ப நானே கடவுள், நானே இறைவன் யாருமே சொல்ல வேண்டாம். அந்த இறைவனோட படைப்பு தான் நாம் எல்லாமே. இந்த பிரபஞ்சம், ஆடு மாடு, நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவரும், இந்த உயிரினங்கள் அனைத்தும் இறைவன் படைக்கப்பட்டவை. ஆகவே அதற்கு ஒரு மரியாதை செலுத்தணும் நம்ம. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வந்தாகிவிட்டது ஞான சக்தி பீடம்.
வண்டியை பார்க் பண்ணணும். பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லை இங்கே. நிறைய க்ரௌடாக இருக்குது. 2 நிமிஷம் வண்டியை பார்க் பண்ணிடுறேன். நம்ம ஞான சக்தி பீடம் வந்தாச்சு. ஓகே. முருகா முருகா. நம்ம ஞான சக்தி பீடம் ஆபீஸ் பாருங்க. மதுராந்தகம். இதான் நம்ம ஞான சக்தி பீடம். பார்த்தீங்களா? சாவி இங்கே கொடுத்துருக்கேன், போய் வாங்கிட்டு வரணும். ஓகே. இது நம்மளுடைய ஒரு 150 வருடம் மேல் இந்த ஆலயத்தை நாம் பூஜை செய்து வருகிறோம்.